சஹாபாக்கள்கிட்ட இருந்திருக்கும். சத்தியம் என்றால் சஹாபாக்களிடம் இருந்திருக்கும், தாபியன்களிடம் அடுத்தது இருந்திருக்கும், அங்க இருந்து இங்க வந்திருக்கும். தாபியங்கள்கிட்ட புதுசா உருவாகாது. சஹாபாக்களிடம் இருந்து தாபியன்களிடம் வந்திருக்கும், தாபியன்களிடமிருந்து தபா தாபியன்களிடம் வந்திருக்கும். அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன், உலகம் அழியும் வரைக்கும் அந்த கொள்கை அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இருக்கும். இடையில புதிதாக ஒரு கொள்கை வந்தால் பயப்படாமல் சொல்லுங்கள், அந்த கொள்கை பித்அத்தான கொள்கை, வழிகட்ட கொள்கை. தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். நேர்வழியை தேடக்கூடிய மக்களுக்கான மிக முக்கியமான ஒரு நசீஹத்தாக இதை இந்த இடத்திலே நாம் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். புதுசாக வந்து சொல்ல பெரிய ஆய்வாளர் மாஷா அல்லாஹ் எல்லா கிதாபையும் கரைச்சி குடிச்சிருக்கிறார், எல்லா மத்ரஸாவிலையும் ஓதிருக்கிறார், சமூகத்தில் பெரிய ஒரு இடத்தில் இருக்கிறார். ஆனால் அவர் சொல்ற கொள்கை சஹாபாக்களிடம் இருக்கவில்லை, தாபியன்களிடம் இருக்கவில்லை, தபா தாபியன்களிடம் இருக்கவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு அந்த கொள்கை தேவையும் இல்லை. அஊது பில்லாஹி மின்க்.